ஓம் கிரீம் ஆதித்யாயச சோமாய மங்களாய புதாயஜ குரு சுக்ர சனிப்பியச்ச ராகவே கேதவே நமக. உலகை கட்டி காக்கும் பரமேஸ்வரன் பார்வதியின் திருவருளால் அனைவரும் நலமுடன் வாழ அந்த எல்லாம் வல்ல இறைவனை வணங்கி நேயர்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய பதிவிலே நாம் பார்க்க இருப்பது பிப்ரவரி மாதத்திற்கான ராசி பலன்கள். முதலில் கிரகங்களின் நிலைகளை பற்றி பார்க்கலாம். பிப்ரவரி மாதம் ஒன்னாம் தேதி வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி கிரகங்களுடைய நிலைகள். மிதுன ராசியிலே குரு பகவான் பயணம் செய்து கொண்டிருக்கிறார். சிம்ம ராசியிலே கேது பகவான் பயணம் செய்து கொண்டிருக்கிறார். மகர ராசியிலே சுக்கிர பகவான், சூரிய பகவான், செவ்வாய் பகவான் மூன்று கிரகங்கள் பயணம் செய்து கொண்டிருக்கிறார்கள். கும்ப ராசியிலே புதன் பகவான், சனி பகவான், ராகு பகவான் மூன்று கிரகங்கள் பயணம் செய்து கொண்டிருக்கிறார்கள். இம்மாதம் மூன்று கிரகங்கள் இடப்பெயர்ச்சி ஆகின்றன. பிப்ரவரி மாதம் ஏழாம் தேதி மகர ராசியில் பயணம் செய்து கொண்டிருக்கின்ற சுக்கிர பகவான் கும்பராசிக்கு இடப்பெயர்ச்சி ஆகிறார். பிப்ரவரி மாதம் பதிமூணாம் தேதி மகர ராசியிலே பயணம் செய்து கொண்டிருக்கின்ற சூரிய பகவான் கும்பராசிக்கு இடப்பெயர்ச்சி ஆகிறார். பிப்ரவரி மாதம் இருபத்தி ஒன்னாம் தேதி மகர ராசியிலே பயணம் செய்து கொண்டிருக்கின்ற செவ்வாய் பகவான் கும்பராசிக்கு இடப்பெயர்ச்சி ஆகிறார். நான் கூறக்கூடிய பலன்கள் அனைத்தும் வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி கோச்சார ரீதியான உலக மக்கள் அனைவருக்குமான பொது பலன்கள். உங்களுடைய சுய சாதகத்தில் கிரகங்கள் இருந்த நிலைமையும் தற்போது நடக்கக்கூடிய தசாபுத்தியும் கணக்கில் எடுத்துக்கொண்டு பலன்கள் எடுக்கும் போதுதான் துல்லியமான பலன்களை எடுக்க முடியும். உங்களுக்கு துல்லியமான பலன்கள் நீங்கள் தெரிந்து கொள்ள விரும்பினால் உங்களுடைய பெயர், பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர் ஆகியவற்றை எனது வாட்ஸ்அப் எண்ணிற்கு அனுப்பி வைத்து பலன்களை தெரிந்து கொள்ளலாம். உரிய கட்டணம் செலுத்தி வாருங்கள், ராசிக்குள் போகலாம். ராசியில எந்தவித கிரகங்களும் இல்லை. ராசிநாதன் சுகஸ்தானத்திலே பயணம் செய்து கொண்டிருப்பதால் இருந்து சந்தோஷம் நிலவக்கூடிய மாதம் இந்த மாதம். வேகம் நிறைந்திருக்கும், சாதுரியமாக செய்து முடிப்பீர்கள். ஸ்தானத்திலே எந்தவித கிரகங்களும் இல்லை. தனங்குடும்ப வாக்குஸ்தானத்தை இடுவதால் மிகவும் எச்சரிக்கை தேவை. அக பணம் பொறுப்பேற்றுக் கொள்வதை தவிர்த்துக் கொள்வது மிகவும் நல்லது. ஸ்தானத்திலே எந்தவித கிரகங்களும் இல்லை. தைரிய வீரிய ஸ்தானாதிபதி இம்மாதம் இருந்து விரயஸ்தானத்திலே பயணம் செய்து கொண்டிருப்பதால் இம்மாதத்தினுடைய பிற்பகுதியிலே இளைய சகோதரருடன் அனுசரித்து போவது நல்லது. இல்லையில் உங்களுக்கும் அவர்களுக்கும் இடையே கருத்து மோதல்கள் ஏற்படும். குரு பகவான் பயணம் செய்து கொண்டிருப்பதால் தாயும் ஆதரவும் நிறைந்திருக்கும். அவர்களால் அனுகூலமான பலன்கள் உண்டு. தாயார் உங்களுக்கு பக்க பலமாக இருப்பார். நீங்கள் மேன்மையடைவீர்கள். கூடிய மாணவ மாணவிகளெல்லாம் படிப்பிலே சிறந்து விளங்குவார்கள். ஆசிரியருடைய நன்மதிப்பையும் பாராட்டையும் பெறுவார்கள். சிலர் வாகனமெல்லாம் வாங்குவதற்கான யோக அமைப்புகள் உண்டு. சிலர் பழைய வாகனத்தை மாற்றி புதிய வாகனம் வாங்குவீர்கள். விவசாயம் கொண்டிருப்பவர்களுக்கெல்லாம் விவசாயத்திலே அதிகப்படியான முன்னேற்றம் உண்டு. கூடுதலை காண முடியும். விளைவிற்கு நல்ல விலை கிடைக்கும். கால்நடை மூலமாக ஆதாயம் உண்டு. இருப்பவர்களுக்கெல்லாம் இது ஒரு பொன்னான காலமாகும். கூடுதலான வருவாய் உண்டு. இதுவரை இருந்து வந்த மனக்கசப்புகள் எல்லாம் மாறி நல்ல நட்புணர்வு ஏற்படும். எந்தவித கிரகங்களும் இல்லை. தனங்குடும்ப வாக்கு ஸ்தானாதிபதியும் பாக்கியாதிபதியுமான செவ்வாய் பகவான் உச்ச பலத்தோடு இருந்து பார்வையிடுவதால் எதிர்பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். குழந்தைகள் பெயரும் புகழும் சிலருக்கு உண்டு. இவர்களுக்கெல்லாம் புதிய வாய்ப்புகள் தேடி வரும். பல்வேறு பிரச்சனைகளுக்கு மத்தியிலே உங்கள் காதல் திருமணம் நிறைவேறும்.
ஸ்தானத்திலே கேது பகவான் பயணம் செய்து கொண்டிருப்பதும் சனியினுடைய பார்வையும் ருணரோக சத்துர ஸ்தானத்திலே விடுவதாலும் அவதிப்படுவரெல்லாம் கடனிலிருந்து மீள்வீர்கள். ஒரு தொகையாவது வர வைப்பீர்கள். அனுசரித்து போவது நல்லது. இல்லையேல் உங்களுக்கும் அவர்களுக்கும் இடையே கருத்து மோதல்கள் ஏற்படும். எந்தவித கிரகங்களும் இல்லை. களத்திர ஸ்தானாதிபதி புதன் பகவான் விரயஸ்தானத்திலே பயணம் செய்து கொண்டிருப்பதால் கணவன் மனைவியிடையே ஒருவருக்கொருவர் அனுசரித்து போக வேண்டும். இல்லையேல் உங்களுக்குள் கருத்து மோதல்கள் ஏற்படும். கூட்டுத்தொழிலாம் கூட்டுத்தொழிலே கூடுதல் கவனம் எடுத்துக் கொள்ள வேண்டும். எந்தவித கிரகங்களும் இல்லை. அஷ்டமஸ்தானத்தை குரு பகவான் பார்வையிடுவதால் நீங்கள் எதிர்பார்த்த நேரங்களில் எதிர்பாராத இடங்களிலிருந்து எதிர்பாராத பண வரவுகள் எல்லாம் கிடைக்கும். சிலர் இஷ்டம் உங்கள் கதவை தட்ட காத்துக் கொண்டிருக்கின்றது. பாக்கி எந்தவித கிரகங்களும் இல்லை. பாக்கிய ஸ்தானத்தை இடுவதால் தந்தையுடன் அனுசரித்து போவது நல்லது. இல்லையேல் உங்களுக்கும் தந்தைக்கும் இடையே கருத்து மோதல்கள் ஏற்படும். ஏதேனும் பிரச்சனைகள் இருந்தால் அவற்றை சாதுரியமாக கையாள்வதே மிகவும் நல்லது. எந்தவித கிரகங்களும் இல்லை. தொழில் ஸ்தானத்தை தொழில் ஸ்தானாதிபதி குரு பகவான் பார்வையிடுவதால் எல்லாம் அவரவர் தகுதிக்கேற்றவாறு வேலை கிடைப்பதற்கான ஒரு சூழல் உண்டு. ஏற்கனவே பணியில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு பாராட்டு கிடைக்கும். அரசியல்வாதிகளுக்கு அரசியலில் நல்ல முன்னேற்றமும் உயர் பொறுப்புகளும் அவர்களுக்கு தொழிலில் அபரிமிதமான முன்னேற்றத்தை காண முடியும். அன்பும் ஆதரவும் உங்களுக்கு நிறைந்திருக்கும். சுக்கிர பகவான், சூரிய பகவான், செவ்வாய் பகவான் இம்மாத முற்பகுதியிலே பயணம் செய்து கொண்டிருப்பதால் பகுதியிலே அன்பும் ஆதரவும் நிறைந்திருக்கும். அவர்களால் அனுகூலமான பலன்கள் உண்டு. ஆனால் பிற்பகுதியிலே மூத்த சகோதரர்களுடன் அனுசரித்து போவது நல்லது. மன வருத்தம் ஏற்படும். ஸ்தானாதிபதி சனி பகவான் ஆட்சி பலத்தோடு பயணம் செய்து கொண்டிருப்பதும் அவருடன் இணைந்து ராகு பகவானும் புதன் பகவானும் பயணம் செய்து கொண்டிருப்பதும் இம்மாதத்துடைய பிற்பகுதியிலே விரயஸ்தானத்திலே சுக்கிர பகவான், சூரிய பகவான், செவ்வாய் பகவான் இணையால் முயற்சி செய்து கொண்டிருப்பவர்களுக்கு வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகள் தேடி வருகின்றது. இல்லாத செலவுகளும் சிலருக்கு ஏற்படும். இறைவனுடைய திருப்பொருளால் அனைத்து செல்வச் செழிப்பும் பெற்று சிறப்புடன் வாழ அந்த எல்லா இறைவனை வணங்கி நேயர்களை மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை விடைபெறுவது ராமன். நன்றி, வணக்கம்.